ராஜா புத்திசாலித்தனமாக சூப்பராக வந்து யோசிக்கிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம்னு தெரில, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். சந்திரகலா அப்படியே வந்து யோசிக்கிறாங்க. அப்படியே சிவனாண்டிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஏங்க ஒரு புத்திசாலித்தனமான திட்டம்லாம் நம்ம போட்டோம், ஆனால் கடைசி நேரத்தில் மயில் வாகனம் வந்து பேப்பரை மாற்றி நம்மளை இப்படி வந்து வச்சுட்டான். இப்போ அடுத்தது வந்து சாமுண்டேஸ்வரிக்கு அவர் பேரை உண்டாக்கணும். என்ன பண்ணலாம் சந்திரா, யோசிச்சு சொல்லணுன்னே நான் ஒரு திட்டம் சொல்கிறேன், அதுபடி செஞ்சால் சூப்பராக இருக்கணும்னு அப்படியே கேஷுவலாக வந்து அவங்க சொல்கிறாங்க. சூப்பர், இதை சொதப்பாமல் செய்யுங்க, நிச்சயம் எங்கள் அக்காவுக்கு வர கோவத்துக்கு அங்கே நடக்கிறதே வேறு மாதிரி இருக்கும். இதை எல்லாரும் பார்த்தாங்கன்னா என்ன ஆகும்? சூப்பர் சந்திரா, நீ புத்திசாலித்தனமாக தான் வந்து யோசிக்கிறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கேஷுவலாக நம்ம சித்தப்பாட்டை வந்து பேசிகிட்டு இருக்காங்க முத்துவேல்கிட்ட. என்னப்பா எதுவும் யோசிச்சு வச்சிருக்கியா? சந்திரா வந்துட்டு போனா போல இருக்கு. ஆமாம் சித்தப்பா, இந்த வாட்டி நம்ம தோற்று போனோம்ல, அதனால் அவங்க ஒரு யோசனை வச்சுருக்காங்க, அதுபடி செஞ்சால் ஈஸியாக முடிஞ்சிரும்னு சொல்கிறாங்க. யோசனை நல்லா தான் இருக்குது, இந்த வாட்டி சாதிச்சே ஆகணும் பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே சரி சித்தப்பா பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து போகிறாங்க. நம்ம மயில் வாகனம் வந்து பாராட்டுறாங்க எல்லோரும் சேர்ந்து. சூப்பருங்க, கடைசி நேரத்தில் நீங்கள் புத்திசாலித்தனமாக ப்ளே பண்ணி அசத்து அசத்துன்னு அசத்திங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் இப்போ அடுத்தது நம்ம இன்னொரு இடத்துக்கு போகணும் அத்தைன்னு சொல்லி நம்ம ராஜா வந்து பேசுகிறாங்க. அங்கே போய் நீங்கள் எல்லார்கிட்டையும் வந்து மனசை விட்டு பேசணும். அப்படி பேசுனீங்கன்னா நம்ம எதுக்காக வந்திருக்கோம், ஏன் வந்திருக்கோங்கிற விஷயத்தை வந்து சொல்லி அந்த விழாவை சிறப்பு வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நம்ம போயிட்டு வந்துடுவோம் மாப்பிள்ளை, இந்த வாட்டி அவனா நம்மளான்னு பார்த்துடலாம். ரெண்டு மாப்பிள்ளையும் எனக்கு உறுதுணையாக இருக்கீங்க. ஒருத்தர் என்னென்ன செய்யணுங்கிற மாதிரி சொல்கிறீங்க, இன்னொருத்தர் மயில் வாகனம் அவங்க என்ன சதி செஞ்சாலும் அதை முறியடிக்கிறாங்க. சூப்பர், எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக தான் இருக்குது. நீங்கள் வேற செய்யறது வேணால் நானாக இருக்கலாம், ஆனால் எனக்கு யோசனை பண்ணி கொடுத்தது எல்லாம் நம்ம ராஜா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ரெண்டு பேரையும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து விட்டு கொடுக்க மாட்டீங்களே, அது வரைக்கும் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது. சரி வாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. போறியா போ, இப்போ அடுத்தது நான் என்ன செய்ய போகிறேன்னு பொறுத்திருந்து பாருங்கிற மாதிரி சந்திரகலா எப்போதும் போல கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க. திருப்பியும் வந்து சொல்கிறாங்க, என்னங்க எல்லாம் ரெடியாக இருக்கா? சந்திரகலா நான் பேசுகிறேன், சொல்லுமா என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க எல்லாரும் ஹாப்பியாக இங்கேருந்து கிளம்புறாங்க. ஆனால் வீட்டுக்கு வரப்போ எப்படி வருவாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். சரிம்மா தலைகீழ மாற்றிடலாம் எல்லாத்தையும், அவங்களுக்கு சாதகமாக எல்லாம் போயிட்டுருக்கு, அதை எல்லாத்தையும் எனக்கு சாதகமாக மாற்றிடலாங்கிற மாதிரி கேவலமாக இவங்க மட்டும் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஒரு இடத்துல போய் நிற்கிறாங்க. அத்தை நீங்கள் வந்திருக்கேன்னு தெரிஞ்ச உடனே இங்கே கூட்டம் அலமோதுது பாடுறீங்களா, உங்களுக்கு மவுசு வந்து ஏறிடுச்சு, நீங்கள் ஜெயிக்க போகிறீங்கன்னு இதோட அடையாளமாக இருக்குது. மாப்பிள்ளை இங்கே இருக்கிற கூட்டத்தை பார்த்தெல்லாம் நம்ம முடிவு பண்ண வேணாம், நம்ம எல்லாருக்கும் நல்லது செய்ய தானே வந்திருக்கோம், நீங்கள் நல்லது செய்கிறீங்கன்னு தெரிஞ்சதுனால தானே இங்கே இவ்வளோ பேர் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. நீங்கள் எல்லாரும் எனக்கு ஆதரவு வந்து தாங்க அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கும் போது எங்கள் ஆதரவு எப்போதும் உங்களுக்கு தான்மா, அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமே இல்லைங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
அங்கே இருக்கிற எல்லாரும் அப்பன்னு பார்த்து சிவனாண்டி ஏகப்பட்ட பேரை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அப்பன்னு பார்த்து அவங்க எல்லாரும் வரிசையாக மாலையை வந்து எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வரப்ப, அம்மா உங்களுக்கு நாங்கள் கௌரவப்படுத்துகிறோம், நீங்கள் இந்த இடத்துல உட்காரணும் தான் நாங்கள் ஆசைப்பட்றோம், தயவு செஞ்சு எங்களோட அன்பளிப்பெல்லாம் வந்து ஏற்றுக்கணும்னு அப்படியே வந்து மாலை வந்து போடுறாங்க. போட்டு முடிச்சோடனே மயில் வாகனம் வந்து ஒவ்வொரு மாலையாக தாங்காத்த அப்படின்னு சொல்லி கார்த்தியும் மயில் வாகனமும் வாங்கி வாங்கி மா வாங்கிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம சாமுண்டீஸ்வரி கையை வந்து பிடிச்சிடுறாங்க. அங்கே இருக்கிற ஒருத்தர் மாலை போடும்போது உடனே கன்னத்துலேயே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி அத்தை வேணாங்கிற மாதிரி கார்த்தியும் நம்ம மயில் வாகனமும் தடுக்கிறதுக்குள்ளேயே சாமுண்டேஸ்வரிக்கு டக்குன்னு கோவம் வந்துடுது. உடனே கன்னத்தில் பலார் பலார்னு அடிச்சிட்டாங்க. என்னம்மா என்னை அடித்த, நான் அப்படி என்ன பண்ணேன் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் முன்னாடியும் சொல்ல முடியலன்னொன்னே அப்படியே மௌனமாக வந்து நிற்கிறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி என்ன பண்ணுன்னே தெரியாமல் அவர் மேலே தான் தப்பு இருக்குன்னு நம்ம கார்த்தி சொல்கிறாங்க. நம்ம மயில் வாகனமோ அதை எப்படி எங்களால் சொல்ல முடியாதுங்கிற மாதிரி சொல்கிறப்ப கடுப்பாயிட்டாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. இதெல்லாம் தேவையா நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இவங்க எதுக்காக தெரியுமா நடித்தாங்க, அவங்க வேற நாங்கள் வேற, நம்ம எல்லாரும் கீழேயே இருக்கணும் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க, அதனால தான் அடிச்சிட்டாங்கன்னொன்னே அங்கே எல்லாரும் வந்து இவ்வளோ நேரம் சாமுண்டேஸ்வரி நல்லவங்கங்கிற மாதிரி எல்லாரும் யோசிச்சுட்டு இருந்தாங்க. அப்படி தான் ஆதரவு இருந்துச்சு. இப்போ இந்த விஷயம் நடந்ததுக்கப்புறம் அப்படியே உல்டாவாக மாறி இதுக்கு நம்ம சிவனாண்டி பக்கமே இருந்திருக்கலாமே, சிவனாண்டி நம்மள ஒரு ஆள் தான், இங்கே பாரு நம்ம பக்கத்திலே தான் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் சிவனாண்டி பக்கம் வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி ஏதாவது சொல்ல வந்தாலும் யாரும் கேட்குற மாதிரியே தெரில. இனிமேட்டு இங்கே எதுக்கு இருக்கீங்க, அவங்க எப்போதும் அப்படி தான் ஏன் வந்து யோசிப்பாங்க, நீங்கள் தான் எல்லாரும் ஒன்றுங்கிற மாதிரி யோசிக்கிறீங்க, இப்பயே அவங்க இப்படி கோவப்படுறாங்களே, இதுவே அவங்க அந்த இடத்துல உட்காந்துட்டாங்கன்னா என்ன ஆகுறது, யோசிச்சு பார்த்துட்டு எதுவாக இருந்தாலும் செய்யுங்கிற மாதிரி சொல்லிட்டு சிவனாண்டி நக்கலாக வந்து சிரிக்கிறாங்க. இது எல்லாம் அவனோட யோசனை தான் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக சாமுண்டேஸ்வரி கார் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வராங்க. மாப்பிள்ளை இந்த பிரச்சனையை எப்படி வந்து சந்திக்க போகிறோம் தெரியலையே மாமா, ஏன்னா கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் நின்று பேசிட்டு போங்கன்னு சொல்லி நம்ம கார்த்தி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் யாரும் கேட்குற மாதிரியே தெரில. டக்கு டக்குன்னு எல்லாரும் வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல அக்கா பாத்தியாக்கா, இதுக்கு தான் நான் நிற்க மாட்டேன் நிற்க மாட்டேன்னு சொல்லி சொன்னேன், ஆனால் நீ தான் கேட்காம நின்ன, கடைசியில் என்ன ஆச்சு, என் புருஷன் மட்டும் ஜெயிச்சாருன்னு வச்சுக்கிங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம பொண்ணுங்க எல்லாரும் அவங்க வீட்டுக்கு வந்து போக வேண்டியதாக இருக்குது, இதை எப்படிக்கா நீ சமாளிக்க போகிற, எனக்கு சுத்தமாக தெரியலங்கிற மாதிரி சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. தப்பெல்லாம் அவங்க மேலே தான், நீங்கள் இப்போ ஒன்று கிடக்கா ஒன்று சொல்லாதீங்க, இன்றைக்கே வந்து போட்டி நடக்க போகிறதில்ல, எதுவாக இருந்தாலும் மாற்றிடலாம், சிவனாண்டி இந்த விஷயத்தில் சாதிக்கலைன்னா கூட அடுத்தடுத்தது இவன் ஏதாவது ஒரு திட்டம் போட்டுட்டு தான் இருப்பான், நம்ம தான் கோவப்படாமல் இருந்திருக்கணும், அத்தை நீங்கள் செஞ்சது தப்பு தான், பாத்தியாமா இவ்வளோ நேரம் உனக்கு ஆதரவாக எல்லாரும் பேசிகிட்டு இருந்தாங்க, அதை சிவனாண்டி வந்து அப்படியே தலைகீழாக மாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது சந்திரகலா இதான் சாக்குன்னு சொல்லிட்டு, பாத்தியா அவங்கள நம்ப கடைசியில் என்ன ஆச்சு, நீ செஞ்சது தான் தப்புங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மயில் வாகனமும் வந்து நீங்கள் அவசரப்படாமல் இருந்திருக்கணும் அத்தை, இது மாதிரிலாம் அவன் திட்டம் போடுவான்னு தெரிஞ்சுதான் அமைதியாக நின்று நானும் கார்த்தியும் சேர்ந்து மாஸ் பண்ணோம், நீங்கள் சொதப்பிட்டீங்கன்னு சொன்னோன்னே அப்போனா நான் செஞ்சது தான் தப்பு, அவங்க செஞ்சதெல்லாம் சரியா அப்படின்னு சொல்லும்போது சரின்னு தப்புன்னு பேச வரல, நீங்கள் அமைதியாக இருந்திருந்தா அவனை நாங்கள் டிஷும் டிஷும் பண்ணியிருப்போம் யாருக்கும் தெரியாமல். ஆனால் என்ன பண்ணுறது, நீங்கள் எல்லாரும் முன்னாடி அடித்தது தான் இப்படி ஆகி போச்சு. உடனே நான் செஞ்சது தான் தப்பா, நான் இனிமேட்டு அந்த போட்டியிலே நிற்கவே இல்லை அத்தை, அப்படியெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க, நாங்கள் எல்லாத்தையும் வந்து மாற்றிடுறோம் அப்படின்னு அந்த இடத்துல கார்த்தியும் மயில் வாகனமும் பேசுகிறாங்க. இருந்தாலும் கார்த்தி மேலேயும் மயில் வாகனம் மேலேயும் செம கோவத்தில் தான் வந்து உள்ளே போகிறாங்க. இதுக்கு தான் நான் வேணாம் வேணான்னு சொன்னேன், போட்டியான் போட்டி, அதுவும் சிவனாண்டிக்கிட்டையும் முத்துவேல்கிட்டையும் அவங்க இது மாதிரி தான் வந்து யோசிப்பாங்க, அவங்கள மாதிரி நம்ம வந்து யோசிக்க முடியுமா? ஏதோ ஒரு வாட்டி மயில் வாகனம் பேப்பரை வந்து மாற்றி கொடுக்கலாம், அந்த அளவு தான் நம்ம பர்ஃபார்ம் பண்ணுவோம். ஆனால் அவன் எப்படியெல்லாம் வந்து யோசிக்கிறாங்க பார்த்தீங்களா, என்ன பண்ணுறது உன் புருஷன் அது மாதிரி தான் வந்து யோசிக்கிறாங்கன்னு சொல்லி மயில் வாகனம் கண்ணா அப்படின்னு திட்டுறாங்க. நான் நிரூபிக்கிறேன் அத்தை, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, இன்றைக்கி சாயங்காலத்துக்குள்ளே நீங்கள் இதை தலையில மாற்றலைன்னா நான் கண்டிப்பாக போட்டியில் நிற்கவே மாட்டேங்கிற மாதிரி சொன்னோன்னே, அப்பாடா இதை கேட்குறதுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, என் புருஷன் எப்படி இருந்தாலும் என் வீட்டுக்கு வந்து இந்த முறை வாசல் செய்கிற மாதிரி ஆயிடுச்சுன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு அந்த இடத்துல நம்ம சந்திரகலா வந்து யோசிச்சுட்டு இருந்தாங்க. அது எல்லாம் தலைகீழ நின்னாலும் நடக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக இருக்காங்க சந்திரகலா அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம கார்த்தி வந்து நிற்கிறாங்க. என்னப்பா என்னென்னமோ வந்து யோசனையெல்லாம் பண்ண, கடைசியில் என்ன ஆச்சு, இது எல்லாம் உங்களோட ஐடியான்னு எனக்கு நல்லாவே தெரியுது, ஆனால் சாயங்காலம் வரைக்கும் நேரம் இருக்குது, நடந்த விஷயத்தெல்லாம் நான் தலைகீழ மாற்றிடுவேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு கார்த்தியும் மயில் வாகனமும் வந்து போகும்போது ரேவதி வந்து கேட்குறாங்க, உன்னால் மாற்ற முடியும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, ஆனால் ஏதாவது ஒன்று பண்ணு, இல்லாட்டி அம்மா வந்து மொதல் வாட்டி தோற்று போகிற மாதிரி ஆகிட போகுது, அத்தையும் இந்த வீட்டு கௌரவத்தையும் நான் என்றைக்குமே வந்து இழக்க மாட்டேன், அதனால் நிச்சயம் நம்ம தான் இந்த போட்டியில் ஜெயிப்போம், அவனை மாட்டி விடாமல் விட மாட்டேன்.